ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி வந்து வெயிட் லாஸ் டிப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரெண்டு ஜூஸ் ரெசிபீஸ் நமக்கு எப்படி வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணுது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஒன்று வந்து சொரக்காய் ஜூஸ், இன்னொன்று வந்து வாழைத்தண்டு ஜூஸ். ஸோ ரெண்டுமே எப்படி பண்ணலான்றதை பார்ப்போம் வாங்க.
நம்ம ஃபஸ்ட்டு இப்போ சொரக்காய் ஜூஸ் பார்ப்போம் பார்க்க போகிறோம். சொரக்காய் ஜூஸ் வந்து வாரத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ கு குடிக்கலாம். அதுக்கு மேலே குடிக்கக்கூடாது. உங்களுக்கு சொரக்காய் வந்து உங்களுக்கு வந்து பிஞ்சாக இருக்கணும், கசக்கக்கூடாது. விதையோடு இருந்துச்சுன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ வந்து டெய்லி சொரக்காய் ஜூஸே குடிக்கக்கூடாது. ஒரு நாள் வந்து முள்ளங்கி ஜூஸு, ஒரு நாள் வெள்ளை பூசணி, ஒரு நாள் வெள்ளரிக்காய் ஜூஸு, ஒரு நாள் வாழைத்தண்டு, அப்படி மாற்றி மாற்றி நீங்கள் குடிக்கணும். கண்டினியூஸாக ஒரே ஜூஸ் குடிக்கக்கூடாது. அப்போ தான் மாற்றி மாற்றி குடிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த ப உங்களுக்கு பசியும் அடங்கும், அந்த இதில் உள்ள மினரல்ஸு சத்து எல்லாமே கிடைக்கும். அதனால் நீங்கள் வேறு ஃபுட் எடுக்கிறதுல உங்களுக்கு கம்மியாக எடுக்கிறது கம்மியாக எடுப்பீங்க.
சொரக்காய் ஜூஸ் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்:
ஒரு சின்ன சொரக்காய், கொஞ்சோண்டு புதினா இலை, மிளகுத்தூள், உப்பு, இஞ்சி இஞ்சி லைம்.
சொரக்காய் நம்ம வந்து வெட்டியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா உள்ள விதையே இல்லை பார்த்தீங்களா? அதனால இது பிஞ்சு சொரக்காய். அந்த மாதிரி பிஞ்சான காயாக பார்த்து வாங்குங்க. அப்படி இல்லை நீங்கள் கொஞ்சம் முத்தலாக வாங்கிட்டீங்க அப்படின்னா அதில் இருக்க கொட்டையை வந்து நம்ம யூஸே பண்ணக்கூடாது. அதை எடுத்துருங்க. நல்லா எடுத்துட்டு கட் பண்ணிக்கோங்க. சொரக்காவை நம்ம நல்லா வெட்டி வச்சிட்டோம். இப்போ வந்து சொரக்காய், புதினா, இஞ்சி, உப்பு எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா நம்ம அரைச்சிடலாம். தண்ணி ஊற்றி அரைச்சி இப்போ நம்ம ஃபில்டர் பண்ணுறோம். நம்ம ஃபில்டர் பண்ணிவிட்டு இப்போ வந்து லெமன் புழிஞ்சிக்கலாம். இந்த ஜூஸில் வந்து நம்ம வந்து இப்போ பெப்பர் ஆட் பண்ண போகிறோம். இப்போ வந்து மிளகு மிளகும் உப்பும் ஆட் பண்ண வேணாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை இல்லைன்னா ஹனி ஆட் பண்ணி இனிப்பாகவும் குடிக்கலாம். ஸோ இந்த ஜூஸ் வந்து நம்ம எம்டி ஸ்டொமக்கில் காலையில் குடிக்கணும் அப்படின்றது அவசியம் இல்லை. நம்ம வந்து சாப்பிட்டுட்டு இல்லை ஒரு லெவன் ஓ கிளாக் போல் கூட நம்ம வந்து குடிச்சிக்கலாம். ஸோ இதில் வந்து நிறையா மினரல்ஸ் இருக்குது, விட்டமின்ஸ் இருக்குது. ஸோ உங்களோட பசியை வந்து ரொம்ப நேரம் இது வந்து கட்டுப்படுத்தும். அதனால் நீங்கள் வந்து நிறையா சாப்பிட்றத இது கம்மி பண்ணும். அதுவும் ஒரு ரீசன் தான் நம்ம வெயிட் குறையிறதுக்கு. சொரக்காய் ஜூஸ் சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ இந்த சொரக்காய் ஜூஸ் வந்து குடிக்கிறதுக்கும் ரொம்ப சுவையாக தான் இருக்கும். நம்பலைன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ எங்கள் அத்தை வந்து முக்கால்வாசி வாரத்துக்கு ரெண்டு நாள் இல்லை மூணு நாள் வந்து சொரக்காய் ஜூஸ் குடிப்பாங்க. நிறைய பேர் இப்போ கூட கேட்டிருக்காங்க அவங்க எப்படி வெயிட் ரெடியூஸ் பண்ணாங்கன்னு. ஸோ இதுவும் ஒரு ரீசன் தான். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம அடுத்த ஜூஸ் பார்ப்போம். அடுத்து நம்ம இப்போ வாழைத்தண்டு ஜூஸ் எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம்.
ஒரு வாழைத்தண்டு, கொஞ்சோண்டு மோர், கொஞ்சம் என்ன கொத்தமல்லி தழை, கொஞ்சோண்டு இஞ்சி, ஒரு ரெண்டு மூணு சாம்பார் வெங்காயம், கொஞ்சம் உப்பு. நம்ம வாழைத்தண்டு ஜூஸ் பண்ண போகிறோம். இந்த வாழைத்தண்டில் இந்த மேல் பாகத்தை இப்படி நம்ம அறுத்து எடுத்துட்டு அந்த மேலே உள்ளதை எடுத்துட்டு இப்படி மோரை தண்ணியில் கலக்கி வச்சு அதில் தான் நம்ம போடணும். அல்லது கருத்து போயிடும் உங்களுக்கு.
இப்போது இதை வந்து நம்ம வெட்டிக்கலாம். இதில் வந்து ரொம்ப நார்லாம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம ஜூஸ் தான் பண்ண போகிறோம். ஸோ இதை வெட்டி இந்த மோரில் நம்ம போட்டுக்குவோம். வாழைத்தண்டை மோரில் நறுக்கி வச்சிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சிடலாம். வாழைத்தண்டோடு சேர்த்து சின்ன வெங்காயம், கொத்தமல்லி அதை சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இஞ்சி நம்ம இப்போ அரைச்சிட்டோம். இதை ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஜூஸ் வந்து ஃபில்டர் ஆயிடுச்சு. நம்ம இந்த வாழைத்தண்டு ஜூஸோட நம்ம மோர் கலக்க போகிறோம். ஸோ தயிரை வந்து நீங்கள் நல்லா விப் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. கூட தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் மிளகுத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து வாழைத்தண்டு ஜூஸோட சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட வாழைத்தண்டு ஜூஸ் சூப்பராக தயாராகிடுச்சு. இது வந்து கிட்னி ஸ்டோன்ஸ் இருக்கிறவங்க குடித்தாங்கன்னா ரொம்ப நல்லது. உடம்புல இருக்க கெட்ட நீர்லாம் பிரியும். ஆனால் வந்து தினைக்கும் வந்து வாழைத்தண்டு ஜூஸ் எடுத்துக்க கூடாது. வாரத்துக்கு ஒருக்க அந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் நல்லது. ஸோ இந்த வாழைத்தண்டு ஜூஸ் சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி வெயில் காலத்தில் வந்து வாழைத்தண்டு, பூசணிக்காய், சொரக்காய், வெள்ளரிக்காய் அந்த மாதிரி ஜூஸ்லாம் நம்ம குடிக்கலாம் வெயிட் லாஸ்க்கு. அதே இது வந்து வின்டர் டைம் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து பீட்ரூட், அதுக்கப்புறம் கேரட் அந்த மாதிரி இங்கிலீஷ் காய்கறிகளோட ஜூஸை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து நம்ம இஞ்சி சேர்த்துருக்கோம். ஸோ இஞ்சி வேண்டாம், மிளகு வேண்டாம்னு நினைக்கிறவங்க வெறும் மோரும் உப்பும் கலந்து கூட எடுத்துக்கலாம். வயிறு புண்ணு அந்த மாதிரி இருக்கிறவங்க அந்த மாதிரி இஞ்சியோ இல்லாட்டி மிளகோ சேர்த்துக்காம எடுக்கணும்னு நினச்சாங்கனாலும் எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து நம்ம ரெகுலராக நம்ம சாப்பிட்டுட்டே வந்தோம் அப்படின்னா நம்ம உடம்புல உள்ள அந்த எக்ஸஸ் வாட்டர்லாம் வெளியேறி நமக்கு வெயிட் ரிடக்ஷன் நல்லாவே தெரியும். ஸோ ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.